IPS ஆஃபீஸர்ஸை நீங்கள் ஒரு விதமாக நடத்துறீங்க, கான்ஸ்டபிளை ஒரு மாதிரி நடத்துறீங்க. கான்ஸ்டபிள் 5 பேர் தொலைஞ்சு போகிறான், உள்ளார போட்டோம், கை கழுவிடும். IPS மட்டும் ஏதோ இருக்காங்களா? இல்லை, விட்டுரு. பல்வீர் சிங் நல்லா பாதுகாத்துட்டீங்க. நாங்கள் விட்டுற போகிறோமா? விட மாட்டோம். கண்ணுக்கு படாமல் இருந்தால், காதுக்கு கேட்காம இருந்தால் எல்லா சமுதாயம் மறந்துடும்னு நினைக்கிறீங்க. பாதுகாப்பாக திஹார் ஜெயிலில் வச்சிருக்கீங்க. என்ன பிரயோஜனம்? மார்ச் 24 வந்து is in Tihar jail. 22 வயதாக நடந்திருக்கு, 10 வயதாக தான் வந்திருக்காரு. விட்டுற போகிறோமா?
இல்ல, பல்வீர் சிங்கை கட்டாய காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்துனாங்க. ஸோ அது மட்டும்தான் பண்ணாங்க. அதை தாண்டி எந்த நடவடிக்கையும் suspension.
Suspension, 9 month suspension. கேட்டால் ஹென்றி நீங்கள் வக்கீல் தானே சார், ஒரு ஆளை எவ்வளோ நாளாக நாங்கள் சஸ்பென்ஷனை வைக்கணும், எவ்வளோ கிரீவியஸ் இன்ஜுரியை காஸ் பண்ணியிருக்கான் அவன். கொஞ்சம் விஷம் மட்டும் அதில் கலந்துருந்தா எத்தனை பேர், ஒரு 15 பேருக்கு மேலே இறந்துருக்க மாட்டாங்களா?
கட்டிங் பிளேடு வச்சு பல்ல புடுங்கின.
கட்டிங் பிளேடுனா கூட பரவாயில்ல சார், கட்டிங் பிளேடு இல்லை, கல்லை எடுத்து வாயில போட்டுட்டு அடிச்சது சார். கண்ட கல்லை எடுத்து வாயில, அவர் கையில கிளவுஸ் இருக்கு, தன்னை பாதுகாப்பதற்கு கிளவுஸ் போட்டுக்கிட்டாரு. தான் வந்து ஒரு ஷார்ட் பேண்ட் போட்டுக்கிட்டு ஒரு டி ஷர்ட் போட்டுக்கிட்டாரு. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனா யூஸ் பண்ணது சாதாரண ஜல்லி கற்கள்.